ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் Ajith நடிப்பில் வெளியாகி இருக்கும் Vidaamuyarchi. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vidaamuyarchi ன்னு ஒரு படம், அதை போய் தேட்டரில் பார்த்து நொந்து வந்தது தான் மிச்சம். ஒரு இங்கிலீஷ் படம் பிரேக் டவுன்னு ஒரு படம் நைன்டீன் நைன்டி செவனில் வந்துச்சுப்பா. அந்த படத்தோட ஓவர் ப டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம். இந்த படத்தை ரெண்டரை மணி நேரம் படமாக காட்டணும்னு எவன் உங்களுக்கு சொல்லி கொடுத்தான்னு தெரில, போட்டு டார்ச்சர் பண்ணி எடுக்கிறாங்க. இங்கே Ajith குமார்னு ஒரு ஆள் நல்லா நடித்தா போதுமா? ஒரு படத்தை முழுசாக பார்க்கணுன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் வேணாமா? ஏதோ பிரியாணி சாப்பிட கூப்பிட்டுட்டு குஸ்கா வந்து சாப்பிட்டு வந்த மாதிரி இருக்குங்க இந்த படம். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த படம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணும்போது டேரக்டரே கதை சொல்ல போயிருப்பார் போல இருக்குது. அதுக்கு Ajith என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் கார் ரேஸ் ஓட்டணும், என்னால் ரொம்ப ரிஸ்கில் இடத்துல நடிக்க முடியாது, துபாயிலே தான் இருப்பேன், இல்லை துபாய் பக்கத்தில் எங்கேயாச்சும் ஷூட்டிங் எடுத்துக்கோ, பெருசாலாம் டான்ஸ் கீன்ஸ்லாம் வேணாம், பஞ்ச் டயலாக்லாம் வேணாம், சும்மா சாதாரணமாக ஒரு படம் எடுயா, நான் கார் ரேஸ் போகணும், எனக்கு அதுதான் முக்கியம், படம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவார் போல இருக்கு. அவருக்கு வலுக்கட்டாயமாக நடிக்க வச்ச மாதிரி இருக்குது இந்த படத்தில். ஆக்சுவலாக எந்த ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை அந்த படம், ரொம்ப ஃப்ளாட்டாக போகுதுங்க இந்த படம். ஏன்னா நான் அந்த படத்தோட ஒரிஜினல் படம் பிரேக் டவுன் பார்த்துருக்கேன், எனக்கு அந்த படமே அவ்வளோ பெருசாக இம்ப்ரெசிவாக இருந்தது கிடையாது. அது பார்க்கும்போது ஒரு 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 கூஸ் பம்ப் மொமெண்ட்டோ எதுவும் இல்லை. இப்போது Ajith குமார்ன்றது யார்? ஒரு மாஸ் ஹீரோ. அவரை எதுக்கு நம்ம தேட்டரில் பார்க்க வரோம்? ஒரு தேட்டர் மூமெண்ட் வேணும், ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் வேணுன்ட்டு. சி அவர் வந்து ஒய்ஃபை வந்து மரியாதை கொடுக்குறாரு, அவர் இன்னொரு அவங்களோட அஃபேர் இருக்க ஒரு ஆளுக்கு வந்து ம லவ்வோட வந்து காப்பாற்றுறது, it's all okay. ஆனால் நம்ம Ajith எதிர்பார்த்து போகிறது வந்து சுகி சிவத்திட்ட பேசுகிற அந்த கருத்துக்களை கேட்கறதுக்காக போகல, ஒரு ஜாலியாக ஃபன்னாக ஒரு படம் பார்க்கணும் தான் போகிறோம். அங்கே போன இடத்துல போயிட்டு நான் அவர் ஜென்டில்மேனாக இருக்கார், அவர் கத்தி சி நம்ம வயலன்ஸை ப்ரமோட் பண்ணுறதை பற்றி பேச வரல. நான் சொல்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர். ஒரு படத்துக்கு தேட்டருக்கு படம் பார்க்க எதுக்கு போகிறோம்? ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போகிறோம். படம் எடுக்கும்போது Ajith துபாய் விட்டு வர மாட்டேன் அடம் பிடிச்சாரான்னு தெரில, இவங்க ஒரு அசர்பைஜான்லேயே படத்தை வச்சு முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானுங்க. சரிடான்னு சொல்லி இந்த படத்தை போய் பார்த்தா ஆரம்பத்தையும் உங்களுக்கு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாங்க. சவடிக்கா சவடிக்கான்னு சொல்லும் போதே நான் அவங்களை சாவடிப்பேன்டா சாவடிப்பான்னு சொல்கிறாங்க. அதே புரிஞ்சுட்டு நீங்கள் பாதிலே படத்தை விட்டு வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லை நான் படம் முடிகிற வரைக்கும் நீங்கள் சவடிக்கா சவடிக்கா தான். இப்போ அனிருத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போல இருக்குது, அந்த ஆள் ஒரு ஞானி. சவடிக்கான்னு பாட்டில் வச்சான் பார்த்தீங்களா, அங்கே வச்சான் பாருங்க கதையில் ட்விஸ்ட்டு. இந்த படம் எப்படி வரும்னு சொல்லி கெஸ் பண்ணி தப்பிச்ச ஒரே ஆள் எனக்கு ஒருத்தர் தெரியும். அவர் வேறு யாரும் இல்லை, விக்னேஷ் சிவன், நயன்தாரோட புருஷன். நயன்தார புருஷன் என்ன பண்ணால் இந்த மாதிரி கதையை சொல்லி பார்த்துருக்காரு போல இருக்கு. Ajith துக்கு உத்தரவு போல இருக்குது. ஏன்னா நைஸாக Ajith விக்னேஷ் சிவனை தூக்குனாரா இல்லை விக்னேஷன் தான் ஒதுங்கி ஓடி போயிட்டாரான்னு தெரில. ஏன்னா அந்த மனுஷனுக்கு ஏதோ அறிவு இருந்திருக்கு போல இருக்கு. இந்த படத்தை பண்ணால் நமக்கு இவ்வளோ தேவையில்லாத பேச்செலாம் வாங்க வேண்டியதுக்குன்னு எஸ்கேப் ஆட்டான்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் ஆக்டிங்கை பற்றி சொன்னால் ரெண்டு ஸ்டைல் ஆஃப் ஆக்டிங் இருக்குது. ஒன்று Ajith தும் ரஜினாவும் நடித்த ஒரு ஆக்டிங்கு, இன்னொன்று அர்ஜுனும் த்ரிஷா நடித்த ஆக்டிங்கு. ஒருத்தவங்க வாங்கின படத்துக்காக நல்லா நடிச்சிருக்காங்க, ஒருத்தர் வாங்கின படத்துக்கு ஏன்டா நடிக்கணும்னு நடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஒரு த்ரிஷாட்டையும் அர்ஜுன்ட்டையும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. எல்லா படத்துலையும் என்ன பண்ணுவாங்களோ அதே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டில் பண்ணுறாங்க. அர்ஜுன் இன்னும் மோசம், வில்லனாக காட்டுறாங்க. அவர் வில்லனிசத்துக்கான எந்த ஒரு விஷயமே இல்லை. Ajith துக்கான கேரக்டர் இந்த படத்தில் கிடையாது. அதுதான் விஷயம். இந்த படத்தில் இருக்க ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபேக்டர்னு பார்த்தீங்கன்னா ரெஜினா. ரெஜினா நல்லா நடிச்சிருந்தாங்க. Ajith தோட தலையை பிடிச்சி இழுத்து அடிக்கிற மாதிரி வேறு சீன்லாம் பர்ஃபார்ம் பண்ண ஒத்துக்கிட்டார் Ajith. Ajith துங்கிறது இதில் பெரிய விஷயம்தான். ரெஜினா அவங்களுக்கு கொடுத்துருக்க ஸ்கோப்பை புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் யார் பண்ணிக்கணும் தெரியுமா? த்ரிஷா பண்ணிருக்கணும். சும்மா எத்தனை வாட்டி தான் படத்துக்கு படம் ஹீரோவுக்கு ஜோடியாக தான் நடிப்பேன், டூயட் படத்துக்கு மட்டும் தான் நான் வருவேன், நான் ஹீரோயினாக தான் நடிப்பேன்னு சொல்கிறதெல்லாம் அந்த காலம்லாம் இப்போ கிடையாதுங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஹீரோயின்ஸு ஹீரோஸாக எல்லாருமே விரும்பி பார்க்குறாங்க. த்ரிஷா என்ன பண்ணியிருக்கணும், ரெஜினா நடித்த கேரக்டரை கையில் எடுத்துக்கிட்டு Ajith சாருக்கு யார் வேணால் நடிச்சுட்டு போட்டோம், நம்ம என்ன நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நடிச்சு நடிச்சிருந்தாங்கன்னா, அதுவும் Ajith துக்கு வில்லியாக வர்றது அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்க் காட்டியிருந்தாங்கன்னா செம்மையாக இருந்திருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் ரெஜினா நடிக்கிறது கூட லைட்டாக த்ரிஷாவோட ஷேடு இருந்துச்சு. இதை கரெக்டாக அவங்க யூஸ் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருந்திருக்கும். இந்த படத்தில் தேட்டருக்கு வந்த பாதி பேர் குழம்பி போன விஷயம் என்ன தெரியுமா? இது Tamil படமா அசர்பைஜான் படமான்னு. சரிங்களா? வேறு லாங்குவேஜ்காரன் பேசுகிறான்னா யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, இந்த க கதைகள் இவங்க ஒரு பேசுகிற மேலே ஒரு ஓவர்லாப் மாதிரி பேசுவாங்க, தமிழில் பேசுவாங்க. இல்லைன்னா அவங்கள தமிழ்லவே பேச வச்சுருவாங்க. முன்னாடியே சொல்லிடுவாங்க படத்தில் ஆரம்பத்தில் இவங்க பேசப்படுறது Tamil டைலாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்காக ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் என்னடானா அசர்பைஜான் லாங்குவேஜ்லேயே பேசி சப்டைட்டில் சப்டைட்டில் போட்டு படம் பார்க்கறதுக்கு நான் ஏன் போய் Tamil படத்தை பார்ப்பேன்? நான் பக்கத்து தேட்டரில் ஒரு நல்ல இங்கிலீஷ் படம் ஓடிடுச்சு, அதுவும் Tamil ப சப்டைட்டில் இருக்குமே, அதே போய் பார்த்துருப்பேனே. ரொம்ப கடுப்பேற்றிட்டாங்க அந்த சீனில். அதாவது ஒரு இடத்துல ரெண்டு மூணு இடத்துல வந்து நீங்கள் அசர்பைஜான் லாங்குவேஜ் பேசியிருந்தீங்கன்னா கூட ஓகே. படத்தில் எவ்வளோ சீனில் அசர்பைஜான் லாங்குவேஜ் நான் உட்காந்து சப்டைட்டிலே உட்காந்து பார்த்துட்டு கிடக்குறேன். எவ்வளோ பேருக்கு அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மூவி வாட்சிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அது நல்லாவே இல்லை. இன்றைக்கி நம்ம வெப் சீரிஸில் கூட நிறைய சப்டைட்டில் பார்க்குறோம். ஆனாலும் நமக்கு நம்ம லாங்குவேஜில் பார்க்கும்போது ஒரு கனெக்டிவிட்டியே இருக்காது. நம்ம Tamil படம்னு ஒன்று வெயிட் பண்ணி பார்க்குறோம் இல்லையா? அதுக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸே இந்த படம் சுத்தமாக கொடுக்கல. செம்ம காண்டாக இருந்துச்சு.
மேபி அவங்க கண்ட்ரியை ப்ரமோட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு சான்ஸ் யூட்டிலைஸ் பண்ணி கரெக்டாக தெரியல.
ஆ நீங்கள் மேபி ஜூன் பின் என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் அந்த கண்ட்ரியை ப்ரமோட் பண்ணுறதுக்குன்னா Ajith தை வந்து என்ன பண்ணிருக்கணும், நாங்கள் அசர்பைஜானே ப்ரொமோட் செய்கின்ற படம்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை எடுத்து அசர்பைஜானே வச்சு ஓட்டுங்க. ஏன் Tamil படமாக எடுத்து Tamil தேட்டரில் போட்டு எங்கள் டைமை வேஸ்ட் பண்ணிருக்கீங்க? இந்த சப்டைட்டில்ஸே பார்த்த காண்டு மட்டும் இல்லை, இன்னொன்று இந்த படத்தில் லாஜிக்காக கொஞ்சம் நம்ம டேரக்டர் நிறைய யோசிச்சு பண்ணியிருக்காரு, அதில் எதுவும் குறையில்லை. ஆனால் லாஜிக்காக யோசிச்சவர் அந்த தேட்டரில் படம் பார்க்க வந்து Ajith ரசிகர்களை பற்றி கொஞ்சமாச்சும் யோசிச்சாரா? ஆரம்பத்தில் படம் ஆரம்பித்த ஒரு பத்து பேர் இன்னும் கடவுளே Ajith தேனாங்க, போகும்போது கடுப்பே Ajith தேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களும் எங்கேயாச்சும் ஏதாவது வரும் கை தட்டலாம் விசில் அடிக்கலாம்னு பார்த்தா இவங்களுக்கு எந்த சான்ஸுமே படத்தை குடிக்கல. இந்த படத்தை ஒரே குறையாவே சொல்கிறியாப்பா, நல்லாவே வருதுமே இல்லையாப்பாண்ணா? கேமராமேன் நல்லா பண்ணியிருக்காரு சரிங்களா. ஆனால் கேமராமேன் என்ன உழைச்சாலும் படத்தில் கதை நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதுங்க அங்கே அதுலேயே படம் ஊற்றிக்கிச்சு. ஆ படத்தில் இன்னொருத்தர் செம்மையாக ஒருத்தர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. புதுசாக ஒரு மியூசிக் டைரக்டர் ஒருத்தர் வந்திருக்காரு, பேர் அனிருத் தான். நல்லா படத்துக்கு போட்டிருக்காரு, மியூசிக்கு நல்லா போட்டிருக்காரு. ஆனால் ம் அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த அனிருத் வேற, இந்த படத்தில் பார்க்குற அனிருத் வேற. ஆனால் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அவருக்கு ஸ்கோப் கிடைக்கிற மாதிரி படத்தில் சீனே இல்லை. அவர் வந்து சீன் கொடுத்ததுன்னா மாஸ் எலமெண்ட்டு அது இருந்துச்சு, அவர் ஏதாச்சும் பண்ண முடியும். அவரும் உட்காந்து அந்த கீபோர்டை டிங் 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 டிங்னு எத்தனை வாட்டி ஒரே மியூசிக்கை போட்டு நிற்பார். அதுவும் போயிடுச்சு அங்கே. ரெண்டு ரெண்டரை மணி நேரம் படத்தில் ஒரு ஃபைட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க ஆக்சுவலாக. அந்த ஹம்மருக்குள்ளே உட்காந்து ஃபைட் பண்ண தெரியுமா Ajith, ஒரு மூணு பேருக்கு left right centre left right centre connect பண்ணிப்பார். ஃபர்ஸ்ட் லெஃப்ட், அடுத்த ரைட்டு, மறுபடியும் centre, left right centre, left right centre, இப்படியே இந்த கணக்குலேயே ஒரு மூணு பேரை நல்லா கனெக்ட் பண்ணி அடிப்பார். அந்த சீன், அந்த ஃபைட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது மேக் பண்ணியிருந்த விதம் நல்லா இருந்துச்சு. Ajith ஒரு நல்ல மனுஷன், யாருமே நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, சரியா? அவர் என்ன பண்ணோம், சினிமாவை நடிக்கிறது விட்டு போட்டு விஜய் மாதிரி அரசியலுக்கு போயிடணும்.
ப்ரோ, நீங்கள் சொன்ன கதையில் எனக்கு படம் பார்க்குற மூடே போச்சு. கடைசியாக என்ன தான் ஆச்சு?
கடைசியாக ஒன்றும் ஆகலைங்க. ஏன் எனக்காக இப்படிலாம் பண்ண அப்படி திருச்சா கேக்குது, I love you அப்படின்னு Ajith ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரு. அதோட படம் முடிஞ்சு போச்சு. அப்படியே மனசை புழுங்கி அப்படியே கஷ்டப்பட்டு நடிக்கிற மாதிரிலாம் ஒரு சீன் எடுத்து நம்மளையும் கஷ்டப்படுத்தி அட போங்க. அது இந்த படத்தில் Vidaamuyarchiன்னு ப வச்சதுக்கு பதிலாக வீண் முயற்சின்னு வச்சுருந்துருக்கலாம். அடுத்த படம் ஆச்சு நல்ல படமாக எடுத்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு நம்ம நம்புவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora. பாய்.
பாய்.